Bakthiglitz ஆன்மீக நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz மூலமாக Chozhi prasannam என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலையை உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது கார்த்திகை மாதம், இந்த கார்த்திகை மாதத்தினுடைய ஒரு திருப்பு முனையே ஒவ்வொரு தமிழ் மாதமுமே ஒரு சூரியனுடைய இடப்பெயர்ச்சியாகவும் கருதப்படுகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதகத்தான் இந்த மாதம் இருக்கின்றது. அதே நேரத்துல இந்த தமிழ் மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் இடம்பெறுகின்றார். மற்ற கிரகங்களுடைய இருப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியாக இருந்து படாத பாடு, கடுமையான வேதனைகளையும் சோதனைகளையும் ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் சந்தித்து வந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பாத்தீங்கன்னா ஜென்ம சனி விரய சனியாக மாறுகின்றது. அதே நேரம் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. அதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நாலாம் பாதம், மீனராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரட்டாதி, மீனராசியை பொறுத்த வரைக்கும் ரேவதி. மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த மாதம் அதாவது இந்த கார்த்திகை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்திலையும் தடைபட்டு போன திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தடை நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு மாதமாக அமையும். அதே நேரம் பாத்தீங்கன்னா ஜென்மசனி விரயசனியாக மாறுகின்ற ஒரு காலகட்டம். அதாவது விரயசனியை சுபசனியாக மாற்றுகின்ற ஒரு தன்மை. கவலையே பட வேண்டாம். அதீத ஆசையின் காரணமாக நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒரு திருமண ஏற்பாடு பண்ணுவீங்க. அதை பாத்தீங்கன்னா ஆடம்பரமா செய்ய முற்படுவது. அதே நேரம் பாத்தீங்கன்னா ஒரு வீடு கட்டுவீங்க, கடன் வாங்கி அதீதமா செலவிடுவது, இதையெல்லாம் குறைத்துக் கொள்வது சிறப்பு. வாங்கிய கடனை அடைப்பதற்கு வழி கிடைக்கிற ஒரு மாதமும் இந்த மாதம் தான் கார்த்திகை மாதம். ஏன் பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்பை சொல்ற, அதாவது கொஞ்சமா சொன்னாலும் நிதானமா சொன்னாலும் பாத்தீங்கன்னா ஒரு நிகழ்வு தாங்க. இதுவரை ஒரு அற்புதம் நிகழ்ந்ததே இல்லை. அந்த நிகழ்கின்ற ஒரு தருணம் தான் என்னுடைய அனுபவத்துல குரு பகவான் ராசிநாதன். ராசிநாதன் யாருன்னு பார்த்தா மீனராசிக்கு குரு தானே. ராசிநாதன் ராசியை பார்க்கின்ற ஒரு நிகழ்வு, அருமையான சந்தர்ப்பம். மிதுன ராசியில் இருந்து குரு பகவானுடைய முழுமையான பார்வை பெற முடியாம படாத பாடுபட்டீங்க. ராசிநாதன் அவன் தானே, ஆனாலும் அவன் திரும்பி பார்க்கணும் இல்லையா? ஒரு குடும்பம் இருக்கு, அந்த குடும்பம் நலன்னா அந்த குடும்ப தலைவனுக்கு அக்கறை இருக்கணும் இல்லையா? அந்த வகையில பார்க்கும்போது ராசிநாதன் ராசியை பார்க்கின்ற ஒரு நிகழ்வு இந்த கார்த்திகை மாதம். எப்படின்னு பாத்தீங்கன்னா மிதுனத்தில் இருந்த குரு பகவான் கடகத்துக்கு வருகின்றார். கடகத்தில் இருந்து அவர் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் பார்வையாக மீனத்தை பார்க்கிறார். அற்புதம் என்று சொல்வேன்.
இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் என்று சொல்லுவேன். மதில் மேல் பூனையாக கலங்கி நின்ற உங்கள் வாழ்க்கைக்கு தெளிவான ஒரு முடிவை மனோ தைரியத்தோடு எடுக்கக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமைவதைத்தான் இந்த கார்த்திகை மாதத்தை நான் பார்க்கின்றேன். அந்த வகையில பார்க்கும்போது தொட்டது துலங்கும். உங்களுடைய கனவுகள்ல ஒன்று நிறைவேறக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். நிறைத்தது நினைத்தது நிறைவேறும். அரசு துறையில பொதுத்துறையில நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு மாற்றம். வெளிநாடு சென்றவருக்கும் வெளிநாட்டுல சென்று கலங்கி நிற்பவர்களுக்கும் அவர்களுடைய மன மகிழ்கின்ற வகையில் ஒரு நல்ல செய்தி நடக்கும். சுப செலவு, விலைய செலவு, அத்தனை செலவுகளிலிருந்து ஒரு நல்ல ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு நடைபெறக்கூடிய ஒரு மாற்றம். எதை தொட்டாலும் ஒரு விரயங்க. சம்பாதிச்சேன், எவ்வளவுதான் சம்பாதிச்சேன், எல்லாம் மருத்துவம் சார்ந்து தேவையற்ற செலவுகளையும் பிரச்சனைகளையும் சந்தித்தேன் என்ற புலம்பியவருக்கெல்லாம் விரய செலவு சுப செலவாக மாற்றுகின்ற ஒரு தன்மை அத்தனையும் குரு பகவானுடைய அந்த ஒன்பதாம் பார்வை. கவலையே பட வேண்டாம், கண்கலங்க வேண்டாம். கடந்த காலத்தினுடைய இழப்புகளை எல்லாம் ஈடு செய்கின்ற ஒரு மாதம் கார்த்திகை மாதம் கும்பராசிக்கு. வருங்காலத்துல நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற, பயம் இல்லாமல் நிம்மதியாக வாழ்கின்ற ஒரு தருணமும் கும்பராசிக்கு, மீனராசிக்கு. காரணம், கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பாத சனியில ஜென்ம சனியா இருந்தாரு. ஆனா மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியில விரய சனியா மாறுறாரு. அப்ப ரெண்டு பேருமே இந்த ஜென்ம சனியுடைய பாதிப்பு என்னன்னு தெரிஞ்சிருப்பீங்க. அருமையான பாடம், உடல் ரீதியா மன ரீதியா பாடத்தை தொட்டு தொட்டு அழகா சொல்லி கொடுத்தார் சனி பகவான். புரிந்து கொண்டிருக்கிற நண்பன் யாரு, பகைவன் யாரு, நல்லது எது கெட்டது எது, பொன்பொருளுடைய அவசியம், மனைவியின் அவசியத்தை கணவனும் கணவனுடைய தேவையை மனைவியும் புரிந்து கொண்ட ஒரு தருணம், உறவினுடைய முக்கியத்துவம், பிரிந்தவர்கள் ஒன்று சேர்கிற அருமையான சந்தர்ப்பம், நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு அருமையான மாதம் இந்த கார்த்திகை மாதம். சொன்னேன் அல்லவா, இவன் ஒருவன்ங்க எத்தனை கிரகங்கள் என்ன விதமான பாதிப்புகளை தந்தாலும், கெடுபலனை நம்முடைய கர்மாவுக்கு ஏற்ற முறையில் தந்தாலும் கூட இவன் ஒரு பார்வை இவன் அப்படிப்பட்ட ஒரு அருமையான பார்வையை குரு பகவான் மீனராசியின் மீது பதிவதனால கவலையே பட வேண்டாம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜென்ம சனியில விரய சனியாகி விரய சனிய சுப சனியாக மாற்றுகின்ற வல்லமை இவனுக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடியது. நான் சொல்வேன் அடிக்கடி, சிரசு தலையை மேஷராசியில குரு இருந்தாலும் கூட, அதாவது மீனராசியை நோக்கி சனி வந்தாலும் கூட ஒரு நல்ல மாற்றம் பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம். யாருக்குன்னு பாத்தீங்கன்னா மீனராசிக்கு. அதே நேரம் பூர்வ புண்ணிய பலன் சொல்லுவாங்க. புண்ணியம் இருந்து விட்டாலே போதும், ஒரு கிரகம் துணை செய்தால் மற்ற கிரகங்கள் நம்மை கவுத்து விடுவதற்கு காத்திருக்கின்றன. அந்த வகையில பார்க்கும்போது கங்கை நதிகளில் புனிதமானது மட்டுமல்ல, போற்றக்கூடியது வணங்கக்கூடியது கங்கை பாத்தீங்கன்னா தன்னுடைய பிரச்சனைகளை தீர்வதற்கும் நிம்மதி பெறுவதற்கும் சென்று நின்ற இடம் காவிரி. அதாவது காவிரியை பொறுத்த வரைக்கும் ஒரு அதாவது தொடங்குகின்ற இடத்திலிருந்து கடலில் கடக்கின்ற அந்த இறுதி கட்டம் வரை ஒரு அற்புதமான புண்ணிய பலனை தரக்கூடியது. சிலருக்கெல்லாம் நம்பிக்கை இல்லாதவருக்கு ஒரு தண்ணி தான், ஒரு நீர் தான். ஆனா நம்பிக்கையோடு அதை நெருங்குபவர்களுக்கு ஒரு புனிதமான நதி தானே. அந்த வகையில பார்க்கும்போது கங்கையும் மூழ்கி எழுந்தால் மூன்று முறை காவிரியில் தன்னுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெற்றால். அந்த வகையில மீனராசியை சேர்ந்தவர்கள் ஒரு முறை மீனராசி இருக்கக்கூடிய பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி ஒரு முறை காவிரி சென்று, அதை பாத்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி கடமுழுக்குன்னு சொல்லுவாங்க. அன்று காலையில் இருந்து மாலைக்குள் ஏதோ ஒரு கட்டத்துல மூன்று முறை மூழ்கி ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய கதிரவனை வழிபடுவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். ஏன்னா மூன்று பலம் குறைந்த காலகட்டத்தில நாலாவது பலம் அது ஈடு செய்யும். அதுதான் புண்ணிய பலம். அதை பெறுகின்ற ஒரு மாதமும் இந்த கார்த்திகை மாதம் மீனராசிக்கு.